வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Body building இண்டஸ்ட்ரியில் டாப்பில் இருந்த ஒருத்தர், 30 வயதான ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். பாடி பில்டிங் உலகம் முழுக்கவே ஒரு மிகப்பெரிய ஸ்போர்ட்டாக இதை பார்க்கலாங்க. அதுவும் மற்ற விளையாட்டுகளோடு கம்பேர் பண்ணுறப்ப பாடி பில்டிங் எதில் தனியாக தெரியும்னா, மற்ற விளையாட்டுகளை ஈடுபடுறவங்களுக்கு வெளிப்புற தோற்றத்தில் தெரியாது. ஆனால் பாடி பில்டிங்கில் மட்டும்தான் ஸ்போர்ட் என்னன்றது பார்த்து தான் தெரிஞ்சிடும். கேட்பாங்களே பல பேரும், என்னப்பா உடம்பு செம்மையாக இருக்குது பாடி பில்டரான்னு சொல்லிட்டு. இதுதான் மற்ற விளையாட்டுகளிலிருந்து பாடி பில்டிங் தனியாக தெரிவதற்கான காரணம். ரைட்டு. அப்பேற்பட்ட பாடி பில்டிங் இண்டஸ்ட்ரியில் உலகம் முழுக்க பிரபலமான ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா JoLindner என்கிற joesthetics. வயசு 30 தாங்க. இவர் ஒரு ஜெர்மன் ஃபிட்னஸ் இன்ஃப்ளூயன்சர். இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக ட்ரெயின் பண்ணுறதா இருக்கட்டும், நிறைய பேருக்கும் கைடன்ஸை கொடுக்கறதா இருக்கட்டும், இவர் தான் டாப்பில் இருந்துக்கிட்டு இருந்தார். இவருக்கு இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ் எண்ணிக்கை மட்டும் எவ்வளோ தெரியுமா? 9 மில்லியன். பெரிய பெரிய நடிகர்களெல்லாம் வரும் பாருங்க இன்ஸ்டாகிராமில் ஃபாலோவர்ஸ், அதை விட அதிகம்னு சொல்லலாம் இந்த மனுஷனுக்கு. 30 வயசுல இவ்வளோ ஃபாலோவர்ஸை இன்ஸ்டாகிராமில் ஈட்டி இருக்காருன்னா அவரோட கான்டென்ட் டெப்த் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்ஸ்டாகிராமுக்கு அடுத்தபடியாக யூடியூப் பக்கம் வந்தீங்கன்னா இவரோட யூடியூப் சேனலில் போடப்பட்டிருக்க வீடியோஸை மட்டுமே ஒட்டுமொத்தமாக 500 மில்லியன் வியூஸ் போயிருக்குங்க. எல்லா வீடியோஸும் அக்குமுலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஒரு பக்கம் இன்ஸ்டா உலகத்துலேயும் டாப்பு, இன்னொரு பக்கம் யூடியூப் வேர்ல்டுலையும் இவர் தான் டாப்பில் இருந்திருக்காரு. பாடி பில்டர் அப்படின்னாலே இவர் பல பேருக்கு நினைவுக்கு வரும். அவ்வளோயா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சில பேர் கூட இவரை ஃபாலோ பண்ணுறவரா கண்டிப்பாக இருந்திருப்பீங்க நம்புறேன். பாடி பில்டிங் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா. இவர் ரீசெண்டாக போட்ட ஒரு வீடியோங்க, ஆனால் அதுதான் அவரோட கடைசி வீடியோவாக மாறி இருக்கு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கடந்த ஒரு வருஷமாக இன்டென்ஸாக இந்த பாடி பில்டிங் பண்ணதில் தனக்கான அனுபவங்கள் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் சொன்ன முக்கியமான ஒரு வரி என்னன்னா, கிராம்பை பற்றி சொல்லியிருந்தாருங்க. ஆமாம், எனக்கு கிராம்பு பிரச்சனை, அடிக்கடி தலை தூக்கம் அப்படின்ற விஷயத்த பதிவு பண்ணியிருந்தாரு. அதாவது தசை பிடிப்புன்னு நம்ம சொல்லுவோம். இந்த வெயிட் அதிகமாக அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் கொஞ்சம் மிஸ் ஆகும் போதெல்லாம் இந்த கிராம்ப் அப்படின்றதும் தவிர்க்க முடியாத ஒரு பிரச்சனையாக மாறும். இதை சில பேர் சாதாரண பிரச்சனை அப்படின்னு விட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனால் ஒரு சிலர் இதுக்கு ரொம்ப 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 ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஓ வந்துருச்சா கிராம்ப், இது சரி பண்ண என்ன பண்ண அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு. இவர் இதில் மிஸ் பண்ணாருன்ற டவுட் தான் இப்போ பல பேருக்கு எழுந்திருக்கு. இந்த கிராம்பை அவர் அலட்சியமாக கையாண்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சடனாக ஜோ அவர்கள் மரணம் அடைஞ்சிருக்காரு. 30 வயசுல உலக புகழ்பெற்ற ஒரு பாடி பில்டர் மரணம்.
Hola amigos, what's poppin'? It's me, Joe. Yeah, bro, we are back, man. 300K subscriber. Thank you so much for that, first of all. Second of all, I hope you have a great day, bro. Third of all, this is the shape of the day. Not too bad, not too good, but we keep pushing. So today's video is gonna be about boobs. Yeah, like Gynecomastia.
இந்த மரண காரணம்னு இப்போ எதை சொல்லப்படுதுன்னா சடன் அனியூரிசம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திடீர்னு ஏற்பட்ட அனியூரிசம் பிரச்சனை தான் அவரோட உயிரை 30 வயசுக்குள்ள எடுத்துட்டு இருக்கு அப்படின்ட்டு இவரோட ரசிகர்கள் RIP poster நிறைய போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவரை ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒவ்வொருத்தரும் இப்போ மீளாத சோக கடலை தான் மூழ்கியிருக்காங்க. இதில் ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, பாடி பில்டிங் இண்டஸ்ட்ரிக்குள்ளே புதுசாக வர்றவங்க மட்டும் இல்லைங்க, இந்த பாடி பில்டிங்கில் ஏற்கனவே பெரிய பெரிய ட்ரைனர்ஸாக இருப்பாங்களே அவங்க வரைக்குமே இவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த மனுஷன் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் அவ்வளோ ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு அவங்களே சொல்லியிருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒருத்தர் தான் இப்போ நாம இழந்திருக்கோம். GARD, அதாவது genetic and rare disease information centre, இது இந்த அமெரிக்காவோட நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் இருக்குல்ல, அதோட ஒரு பகுதி. இந்த GARD ஒரு விளக்கம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக இந்த அனியூரிசம் அப்படின்ற பிரச்சனை இருக்குல்ல, அதோட ஆதி புள்ளி எதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா, neuro muscular disorder characterised by muscle hyper irritability அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த தசைகள் சார்ந்த எரிச்சலாக இருக்குது பார்த்தீங்களா, அதோட அதீத லெவல் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போகும். இதுக்கான அடிப்படை காரணம், இது ஏற்படுற அடிப்படை காரணமே ஸ்ட்ரெச்சிங்காக இருக்கட்டும், பெர்கஷன் ஆர் மூவ்மெண்ட் தான் காரணம் அப்படின்றாங்க. தசைகள் சார்ந்த மூவ்மெண்ட் தான் காரணம்ன்றாங்க. அதீத ஒர்க் அவுட் இருக்குல்ல, இடைவிடாமல் ஒரு சிலர் ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மசில்லாம் ரெக்கவரி ஆகுதா இல்லையா அதை பற்றி கேர் பண்ணாமல் தொடர்ந்து ஒர்க் அவுட்லேயே இருந்துட்டு இருப்பாங்க. ஸோ இதனால் ஃபேட்டிக், கிராம்ஸ், மசில் ஸ்டிஃப்னஸ் இதெல்லாம் ஏற்படுறது சாதாரண ஒன்று தாங்க. ஆனால் இதை ஆரம்பத்திலே பார்த்தா சரி பண்ணிடலாம். ஆனால் சில பேர் இதில் அலட்சியமாக இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்த காட் தொடர்ந்து என்னென்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, CAV3 gene இருக்குல்ல, இதில் மாற்றங்கள் வருதுல, அதுதான் RMD, அதாவது ரிப்ளிங் மசில் டிசீஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நோயாவே இதை வகைப்படுத்துறாங்க. இது மாதிரி RMD கண்டிஷன்ஸை கேவோலினோபேத்திஸ் அப்படின்ற ஒரு குரூப்பா அறியறதா அவங்க சொல்றாங்க. அதோட நீட்சியா தான் சடன் அனியூரிசம் ஏற்படுறதாவும், அதாவது abnormal swelling on bulge in the wall of the blood vessel, இந்த ரத்த நாளம் இருக்குல்ல, அது பலவீனம் அடைஞ்சு ரத்த ஓட்டம் தடைபடுமா. ஸோ ஒரு இடத்துக்கு ரத்தம் போக வேண்டியது இன்னொரு இடத்துல அப்படியே தேங்கி நின்றுட்டே இருந்துச்சுன்னா, it means வர்ற வழியில தேங்கி நின்றுட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும், அங்கே பலூன் மாதிரி வீக்கங்கள் ஏற்படுமா. இது எல்லாம் நாளாக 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 பெரிய பிரச்சனைக்கு வித்துடுமாங்க. இது போல பிரச்சனைகள் நம்ம உடம்புல தெரியும் போதே நம்ம கண்டுபிடிச்சி அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டா பழச்சிக்கலாம். ஆனால் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம், கண்டிப்பாக உயிர் போகிற அளவுக்கு இந்த பிரச்சனை கொண்டு போய் விட்டுறோன்றாங்க டாக்டர்ஸ். இந்த ஜோ நினச்சி பார்த்துருப்பாரா, 30 வயசுல இவ்வளோ பெரிய ஃபேமை ஈட்டிட்டோம், இதுக்கப்புறம் அடுத்த 30 வருஷம் வேற லெவலில் இருக்க போகுதுன்னு கண்டிப்பாக அப்படி நினச்சிட்டு இருந்திருப்பாரு. ஆனால் மரணம் ஏற்படும்னு சத்தியமாக நினச்சி பார்த்துருக்க மாட்டாருங்க. இந்த நேரத்தில் ஜோவோட மறைவை உறுதி செஞ்சிருக்கிறது அவரோட கேர்ள் ஃப்ரெண்டான நிச்சா அவர்கள் தான். அவங்க இப்போ என்ன விஷயத்தை பகிர்ந்திருக்காங்கன்னா, கடந்த 3 நாட்களாகவே ஜோக்கு கழுத்துல வலி இருக்கிறதா சொல்லிக்கிட்டே இருந்தாருங்க. ஆனால் பெருசாக அதை நாங்கள் எடுத்துக்கல, ரெண்டு பேருமே பெருசாக எடுத்துக்கல, ஏதோ வெயிட் கெயின் அதிகமாக பண்ணதுனால அந்த வலி ஏற்பட்டிருக்கலாம் அப்படிதான் நாங்கள் நினச்சி விட்டுட்டு இருந்தோம். அன்னைக்கு இவர் மரணிக்கிற அன்னைக்கு சாயங்காலம் 4 மணி வாக்கில் ஜிம்முக்கு போகிறதா இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணியிருக்காங்களாம், திரும்ப ஒர்க் அவுட்டுக்காக. அதுக்காக அவங்க ரூமில் இருந்திருக்காங்க.
அந்த டைமில் ஜோ என்ன பண்ணியிருக்காரு, ஒரு நெக்லஸை ஜோவே உருவாக்கி நீச்சா அவர்களுக்கு கொடுத்துருக்காராம், ப்ரெசண்ட்டாக கொடுத்துருக்காராம். அதை அவங்க கையில் வாங்கிட்டு அவங்க சந்தோஷமாக இருந்த அந்த சில மணி நேரங்கள் கழிச்சு தான் அந்த மனுஷனோட உயிர் போயிருக்காங்க அவங்க கைகள்லேயே. கொடுமலை. Please remember him as joesthetics. இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறது வேற யாரும் இல்லை, நீச்சா அவர்கள் தான். ஏன்னா 30 வயசுல இவ்வளோ பெரிய விஷயங்களை பண்ணிட்டு போயிட்டாரு. இதுக்கப்புறம் உலகம் அவரை மறந்துடக்கூடாது, அவர் ஜோ எஸ்தட்டிக்ஸாவே எல்லாரும் ஞாபகம் வச்சிருங்கன்னு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ட் நீச்சாவுக்கு இன்னும் மிகழாத சோகம் தான் சொல்லணும். ஏன்னா அவங்களும் பாடி பில்டிங் இண்டஸ்ட்ரியில மேலே வந்துட்டு இருந்த ஒருத்தவங்க. அவங்களோட இன்ஸ்டா பதிவு கடைசியாக இப்போ என்ன போட்டிருக்காங்கன்னா, have you ever meet someone who feels like you known them for a long time அப்படின்னு போட்டு கொஸ்டின் மார்க்கை விட்டுட்டு பக்கத்தில் ஒரு வீடியோவை அவங்க பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும் அவங்க எந்த வழியில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்னப்பா இதெல்லாம் நடக்குது, ஜிம்முக்கு போனாலே சாவு போல இருக்கே அப்படின்னு சில பேர் பயப்பட ஆரம்பிச்சிருப்பீங்க. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. இங்கே பிரச்சனை வருது, இதை இப்படி தான் கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற மெத்தடாலஜி இருக்குல்ல, இது கரெக்டாக தெரிஞ்சால் எல்லா விஷயத்துலையும் நம்ம சேஃபாக தான் இருக்கலாம். அது சரியாக வரலன்னா எதில் எடுத்தாலும் நம்மளுக்கு ரிஸ்க் இருக்க தான் செய்யுது. ஜிம்மும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. அப்படி தான் இதை பார்க்கணுமே தவிர ஜிம்மு போனாலே சாவு அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் தப்பான வழிகாட்டலுக்கு வந்துடாதீங்க. திரும்ப திரும்ப அதை அழுத்தி சொல்கிறேன். இதை நான் சொல்கிறத விட முத முறையாக மிஸ்டர் யூனிவர்ஸ் டைட்டில் அடிச்சார்ல ஒரு தமிழன், அவர் சொன்னால் இன்னும் கரெக்டாக இருக்கும். பாடி பில்டர் கார்த்திக் ஈஸ்வரன் இருக்கார்ல, அவர்கிட்ட நாங்கள் இந்த பாடி பில்டிங் சம்மந்தமாக சில கொஸ்டின்ஸை ரைஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கு அவர் கொடுத்த பதில்கள் கண்டிப்பாக உங்களுக்கு விழிப்புணர்வாக அமையும் நம்புறேன். குறிப்பாக இந்த ஸ்டீராய்டு, சப்ளிமெண்ட் பவுடர் இது எல்லாத்த பற்றி கேட்டிருந்தோம். அதை ஃபுல்லாக பார்த்துருங்களேன். ஸ்டீராய்டு போடுறது அவ்வளோ ஆபத்தானதா?
ஆக்சுவலி இதை சொல்ல போனோம் அப்படின்னா, இப்போ இந்த நீ சொல்ற விஷயம் வந்து நீ வந்து நம்ம ஆபத்துன்னு சொன்னாலும் ஆபத்து இல்லைன்னு சொன்னாலும் அதை இன்னைக்கு வந்து ஃபாலோ பண்ண போறாங்க விஷயம் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னைக்குமே ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கணும்னா அது நமக்கு தேவையா, அது நம்ம ப்ரொஃபஷனலா, இதுக்காக நம்ம லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிக்கிறோமா, இது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு நம்ம வந்து எப்படின்னா ஒரு இதுக்கு வந்துடணும். இதை பண்ண போறோம் அப்படின்னா அதுக்கு என்ன நம்ம செய்ய போறோங்கிறதுக்கு வந்துடணும். அப்படி வரும்போது நம்ம எந்த விஷயம் இந்த விஷயம் கிடையாது, எந்த விஷயம் பண்ணாலுமே அதில் வந்து நமக்கு பாதிப்புங்கிறது வந்து இருந்தாலும் அது வந்து சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து தலைக்கு வந்து தலைப்பாவோட போச்சுமாங்களே, அது மாதிரி மைல்டான ஒரு இது விஷயங்களோட போயிடும். இன்னொரு விஷயம் வந்து பசங்க வந்து மெயினாக வந்து இந்த யூடியூப் இது மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணி நிறைய விஷயங்களை ஃபாலோ பண்ணுறதுனால இவ்வளோ தவறுகள் ஏற்பட்டே இருக்கு.
ஜிம்முக்கு போகிற எல்லாருமே ஸ்டீராய்டு அவசியமாக போட்டுக்கணுமா என்ன?
அதான் நான் சொல்லிட்டேன்ல, அவங்களோட லைஃப் ஸ்டைல் என்ன, அவங்க எதுக்காக அதை வைக்கணும். அதான் சொல்றேன், ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்குமே அதை வந்து அவங்க பயன்படுத்தும் போது அதோட பின்விளைவு என்ன தெரியுமா ஆகுது? இப்போ ஒண்ணுமே இல்லை, ஒரு பேராஸ்டமால் ஜுரத்துக்கு ஒரு மாத்திரை போடுறீங்க, அதுக்காக என்ன பண்ணி கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்காம இருக்கிறீங்க, வெளியே போய் சாப்பிடாம இருக்கிறீங்க, கொஞ்சம் வீட்டில் ஒழுங்கான சாப்பாடு ஃபீவர் சாப்பிட்றீங்க. இதே மாதிரி எல்லா விஷயமும் எல்லாமே வந்து ஒரு ஒரு வகையான நமக்கு வந்து ஒரு வியாதியை குணப்படுத்தக்கூடிய மருந்துங்கிற மாதிரி இதுக்கும் உண்டான விஷயம்தான். அந்த விஷயத்த என்ன பண்ணிடுறாங்க, நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இதுக்கு என்னென்ன ஃபாலோ பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ணாம இஷ்டத்துக்கு வந்து தவறான உணவு முறையெல்லாம் பண்ணும்போது பாதிப்புகள் ஏற்பட்டே தான் இருக்கு.
ஸ்டீராய்டு எப்படி நம்மளோட கிட்னியை பாதிக்குது?
இது சொல்றீங்க, கேட்குறீங்க, இந்த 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 மாதிரி மெடிசன்ஸ்லாம் வந்து எப்படி வந்து கிட்னியை பாதிக்கிறதுன்னு கேட்குறீங்க. இப்போ உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா, உடம்புல வந்து கிரேட்டின் லெவல், யூரியா லெவல்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது வந்து என்னைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் பர்சன்ஸ்க்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து ரெண்டுமே அதிகமாக இருக்கும். அவங்க மெடிக்கல்ஸ் எடுத்து அதை க்யூர் பண்ணுவாங்க, ஃபுட் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணிப்பாங்க. அந்த விதத்தைப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஃபுட் ஹேபிட் ஒழுங்கா இல்லை அப்படின்னா நேச்சுரலாகவே கிரியேட் ஆகுது. அப்படிங்கும்போது இந்த மாதிரி விஷயங்களை அவங்க பயன்படுத்தும் போது அந்த ஃபுட் ஹேபிட் ரொம்ப ரொம்ப மிஸ்டேக் பண்றாங்க. ஒரு வெஜிடபிள்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், தண்ணி நிறையா குடிக்கிறதா இருக்கட்டும், 3 months once checkup பண்றதா இருக்கட்டும், இது மாதிரி பண்ணும்போது இந்த மாதிரி ஆர்கன்ஸ் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். இன்னொன்னா நம்ம ஒரு விஷயம் உள்ளுக்குள்ள கொடுக்குறோம், நம்ம சாப்பாடே கொடுக்குறோம் அப்படின்னா அந்த லிவரும் கிட்னி தான் வேலை செஞ்சு நமக்கு உண்டான பெனிஃபிட்ஸை கொடுக்குது. அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான ஹை ப்ரோட்டீன் எடுக்கிறதும் எல்லாமே வந்து ஒரு தவறான ஒரு ரொட்டீன்ல ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா அந்த மாதிரி கிட்னியா இருக்கட்டும், லிவரா இருக்கட்டும், ஸோ எந்த ஆர்கனா இருக்கட்டும் கண்டிப்பா பாதிப்படையும். அதனால நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஃபாலோ பண்றோம் அப்படின்னா அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் நம்ம ஆர்கன்ஸ். அதை நம்ம செக் பண்ணி பார்த்துக்கிட்டு ஒரு எந்த விஷயம் ஃபாலோ பண்ணாலுமே நம்ம பண்ணதுக்கு அப்புறமேலு நம்ம யோசிக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம தப்பிக்கிறதுக்கு உண்டான வழி என்னன்னா நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்கறது தான் ஒரே வழி.
புரோட்டீன் பவுடர் அண்ட் ஸ்டீராய்டு இதெல்லாம் விற்கிறதுக்காக இக்கால தலைமுறையினர்லாம் தவறுதலா வழிகாட்டப்பட்டுட்டு இருக்காங்களா என்ன?
ஆக்சுவலி நீங்க கேட்குற கேள்வி என்னன்னா தப்பா வழிகாட்டுறோம் அப்படின்னு கிடையாது. மெயின் திங் என்னன்னா, இந்த பசங்க வந்து மெயினா வந்து நம்ம ஒரு நல்லது சொல்றோம், இதை செய்யாதீங்க, இதை செய்யுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணாதீங்கன்னு சொன்னா அதை தாண்டி அவனுக்கு வேண்டிய விஷயம் எங்க கிடைக்குதோ அதை தேடி போய் அதை எப்படியாவது அடையணுங்க நோக்கத்துல இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து விற்கணும் கிடையாது. நார்மல் மெடிக்கல் ஷாப்ல கூட நீங்க கேட்கறது கிடைக்கும். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிக்கல் ரிலேட்டடாக உள்ள கூட விஷயங்கள் தான் அது. நான் மெடிக்கல் ஷாப்ல கூட கிடைக்குது. இப்போ வந்து அவங்க ஆளை வச்சு ஏதாவது தெரிஞ்சவங்களை வச்சு வாங்கும் போது கடையும் போது வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ஈஸியாக கிடைச்சிட்டு இருக்கு. இதெல்லாம் அவங்கள யாரையும் நம்ம தவறுதலாக சொல்லவே முடியாது. ஏன்னா அதான் ஒரு அந்த ஸ்மோக்கிங் ஃபீல்ஸ் அந்த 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 டபாக்கோ அதில் வந்து போட்டிருப்பாங்க கேன்சரை பற்றி. அதை பார்த்துட்டுமே தெரிஞ்சுமே அதை வாங்கி யூஸ் பண்றாங்க. ஒரு நாளைக்கு 5 பாக்கெட் 6 பாக்கெட் அடிக்கிறவங்க இருக்காங்க. ஸோ அதெல்லாம் என்ன சொல்லுவீங்க நீங்க? ஸோ இப்போ வந்து அப்படி பார்த்தா எல்லா டொபாக்கோ எல்லா விஷயமும் சொல்றேன் அந்த இதுல. ஸோ அந்த கண்ணோட்டம் தான் இன்னைக்கு எல்லாமே வந்துருச்சு. அதனால வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இதுக்கு வந்து யாரையும் நம்ம சொல்ல முடியாது. சொன்னாலும் அதுக்குண்டான சொல்யூஷன் கிடைக்க போகிறது கிடையாது.
ஒரு ஜிம் பயிற்சியாளராக நீங்க சொல்லுங்க, ஜிம்முக்கு போறவங்க புரோட்டீன் பவுடர் அண்ட் ஸ்டீராய்டு எடுக்கிறது நல்லதா கெட்டதா? தெளிவான விளக்கத்தை எதிர்பார்க்கிறோம்.
தெளிவான உண்மையான விளக்கம், நான் ஸ்ட்ரைட்டாக பேசக்கூடிய விஷயம் இதுதான் கடைசி பாயிண்ட். இது தேவை கிடையாது.
200% தேவை கிடையாது. நீங்கள் உங்களோட ஒர்க் என்ன, உங்களோட ப்ரொஃபஷனல் என்ன, அதுக்காக என்னென்ன பண்ணணுங்கிறத மட்டும் பண்ணுங்க. இதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து நீங்கள் 24 மணி நேரம் வெட்டியாக இருக்கேன், என் கையில் வந்து காசு பணம் நிறையா கொட்டி இருக்கு, நான் இதுக்காக நான் எடுத்து பண்ணுறேன், இதுக்காக நான் ஒரு சில விஷயங்களை சாக்ரிஃபை பண்ணிக்கிறேன், டிசிப்ளினாக இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுறவங்க நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஒரு லைஃப் ஸ்டைலில் காலைல ஒரு 10 மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு 10 மணிக்கு வரவங்க இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது அவங்களுக்கு எந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நேரம் இருக்கும். அதனால கண்டிப்பாக அவங்க வந்து கண்டிப்பாக சிக்காவாங்க, ப்ராப்ளம் வந்து இதாகும். அதனால என்ன சொல்ல வேணாம்னா, யாருக்கும் இந்த புரோட்டீன் போகிறது கூட வந்து செகண்டரி ஒரு தேர்ட் ஆப்ஷனாக தான் இருக்குது. அவங்களால ஃபுட்டால் ஃபாலோ பண்ண முடியல அப்படிங்கும்போது அந்த லிக்விடாக இருக்கக்கூடிய அந்த வே புரோட்டீனை வந்து எடுத்துக்கிறாங்க. அது சப்ளிமெண்ட் வைஸ் வந்து அது இந்த அளவுக்கு பாதிப்பு எப்பவுமே கொடுக்காது. அது இன்னொரு பெரிய காரணம் என்னன்னா, இவங்க பண்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட், சீக்கிரம் பார்த்துடணும், சீக்கிரம் எல்லாத்தையும் கண்ணுக்கு தெரிஞ்சிடணும், அந்த நோக்கத்தில் இருக்கிறதுனால தப்பு நடக்குது. யாருக்கும் தேவை கிடையாது. என்னோட லாஸ்ட் பாயிண்டாக சொல்ல வர விஷயம் என்னன்னா, ஜென்ரல் பீப்புளுக்கு, ஜென்ரல் ஃபிட்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தேவை கிடையாது. நல்ல நியூட்ரிஷன் வாங்கி டயட்டிங் ஃபாலோ பண்ணுங்க. பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். அது மாதிரி இருக்கவங்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்புமே வராது. அவங்க லைஃப் ஸ்டைல் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால ஜென்ரல் ஃபிட்னஸில் வந்து நார்மல் ஃபிட்னஸில் இது தேவையே கிடையாது.
ஓய்வே இல்லாம டெய்லியும் மணிக்கணக்கில் ஒர்க் அவுட் செய்யறாங்களே, இது நல்லதா இல்லைன்னா இதன் மூலமா மோசமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. இப்போ நாங்களே பாடி பில்டிங் பண்ணுறோம் அப்படின்னா மார்னிங் ஒரு 3 ஹவர்ஸ் பண்ணுவோம், ஈவினிங் ஒரு 3 ஹவர்ஸ் பண்ணுவோம். அப்புறம் டைம் கிடைக்கிறப்போ ரெஸ்ட் எடுத்துப்போம், ஒரு 7 ஹவர்ஸ் ஸ்லீப் எடுப்போம். மெயின் திங் வந்து பாடி ரெக்கவரி பண்ணுவோம். இப்போ நாங்கள் என்னன்னா, அவங்க எதுவுமே பண்ணாமல் மேற்கொண்டு மேற்கொண்டு புஷ் பண்ணி புஷ் பண்ணி பண்ணும்போது என்னன்னா நம்மளோட ஹார்ட்லாம் வந்து வீக் ஆயிரும். நமக்கு நைட் தூங்கும் போது நம்ம உடம்புக்கு ரெஸ்ட் கிடைக்கிறதோட ஆர்கான்ஸாக ரெஸ்ட் தேவைப்படுது. அந்த ஆர்கான்ஸ் நம்ம ரெஸ்ட் கொடுக்க கொடுக்க தான் வந்து நமக்கு வந்து அதுதான் ரெஸ்பான்ஸ் பண்ணும்போது நம்ம ஆக்டிவாக வேலை செய்ய முடியுது. நீங்கள் ஆர்கான்ஸ் ரெஸ்ட் கொடுக்காம கொடுக்காம பண்ணீங்கன்னா என்ன வேணால் நடக்கலாம். அவங்களோட இப்போ பேசிக்காக அவங்க ஹார்ட் வீக்காக இருக்கவங்கள ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரலாம், உள்ள ஆர்கான் வீக்காக ப்ராப்ளம் வரலாம், ஸோ நியூட்ரிஷன் ப்ராப்ளம் வரலாம், பாடி சிக்காகலாம், ஜுரம் வரலாம் நடக்கலாம். ஆனால் ரெஸ்ட்டுங்கிறது மெயின் விஷயம். ஒரு நாளைக்கு அவங்க வந்து பண்ணக்கூடிய விஷயம்னா மார்னிங் ஒரு 2 ஹவர்ஸ் பண்ணலாம், ஈவினிங் ஒரு 2 ஹவர்ஸ் பண்ணலாம். கம்பல்சரி 7 ஹவர்ஸ் ரெஸ்ட் வேணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் வந்து ஒரு 10 டேஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் சிக்காகி படுத்துருவீங்க. அப்புறம் ரெக்கவர் ஆகி வரத்துக்கு இன்னொரு 1 வீக் ஆகும். ஸோ இதுதான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
ஜிம்முக்கு போக விரும்புகிற ஒருத்தருக்கு ஜெனட்டிக்ஸோட பங்களிப்பு எந்த அளவு முக்கியம்? மோசமான ஜெனட்டிக்கை கூட ஒர்க் அவுட் மூலமா சரி பண்ண முடியுமா?
இப்போ ஆக்சுவலாக ஜெனட்டிக் என்னன்னா, இப்போ நீ ஒரு 10 பேர் ஒரு 5 பேர் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 5 பேருமே ஒன்றா ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு மசில் வந்து ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கு நல்ல ஒரு சீக்கிரமே டெவலப் ஆகிருக்கும். ஸோ என்னன்னா அவங்க அதுதான் ஜெனட்டிக் சப்போர்ட்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து ஃபிசிக் வந்து ஜெனட்டிக்காகவே சொல்லுவாங்க அப்படின்னா இவன் வந்து ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணலப்பா, லைட்டாதான்ப்பா ஜிம் பண்ணா, லைட்டாதான்ப்பா ஃபுட்டு சாப்பிட்டான், லைட்டாதான்ப்பா ட்ரைனிங் பண்ணான், அவ்வளோ சூப்பராக வந்துட்டான் அப்படிங்கும்போது அந்த பாடி தான் வந்து ஜெனட்டிக் சப்போர்ட் நல்லா ஃபேவராக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப டெடிக்கேட்டாக இருந்து ஒரு டெவலப் பண்ணி வருவாங்க. ஆனால் ஜெனட்டிக்கலாக சப்போர்ட் பண்ணுறவங்க வந்து அந்த க்ரோத்து அந்த ரிசல்ட்டுங்கிறத வந்து அவங்களுக்கு ஈஸியாக வரும்னு சொல்ல முடியாது, ஒரு பர்ஃபெக்டாக அது கிடச்சிரும். இப்போ வந்து மாம்பழம்னா இந்த வடிவம் தான் இருக்குன்னு சொல்லுவாங்களே, ஆப்பிள்லாம் அந்த ஷேப்பில் இருக்குன்னு சொல்லுவாங்களே, அதில் ஏதாவது ஒன்று வந்து வித்தியாசமாக ஆயிடுச்சுன்னா சொல்லுவோம்ல, இப்போ ஜெனட்டிக்கலி ஏதோ ப்ராப்ளம் அப்படிம்பாங்களே, அது மாதிரி தான் ஹியூமன் பீயிங்கும். நம்ம நல்ல ஒரு ஷேப்பாக நல்லா பர்ஃபெக்டாக நம்ம இருக்கும்போது அப்பா டேடி அண்ட் மதர் அவங்களோட கிராண்ட் ஃபாதர் அவங்களோட ஃபேமிலி ஜெனட்டிக்காக இருக்குது, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறது தான். ஜெனட்டிக் சப்போர்ட் இருக்குது, அதை தாண்டி ஹார்ட் ஒர்க் ஒன்று இருக்குது. So bad genetic good genetic சொல்கிறதோட அவங்களோட ஃபிசிக்கோட டெவலப்மெண்ட் வச்சு சொல்ல முடியும் அவங்களோட ஜெனட்டிக் எதில் சப்போர்ட் இருக்குங்கிறது.
ஆகாஷ் மாதிரியான ஒரு ஜிம் ட்ரெயினரே இந்த ஃபிட்னஸ் சார்ந்து சரியான கைடன்ஸ் இல்லாம உயிரிழந்திருக்காரு அப்படின்னா ஜிம்முக்கே போக வேண்டாம்ப்பா அப்படின்ற எதிர்மறையான எண்ணம் மக்களுக்கு வந்துடும்ல. இதை எப்படி சரி செய்யறது?
கண்டிப்பாக பயம் இருக்குதுங்க. இப்போது வந்து எல்லாருக்கும் பயம் இருக்குது. நான் இப்போ என்னோட கிளைண்ட்டு கூட பார்த்தீங்கன்னா 2-3 பேர் என்கிட்ட வந்து கேட்டேன், இந்த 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 இன்சிடென்ட்காக சொல்லலை, ஒரு 1 வீக் முன்னாடியே வந்து ஈஸ்வரன் வந்து டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், 6 மந்த் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. இப்போ எடுத்து பாருங்க சார் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லிவரில் வந்து ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்துச்சு. ஆனால் அவங்க சப்ளிமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வே பொடி மட்டும் தான் யூஸ் பண்ணுறவங்க. அப்புறம் நார்மல் மல்டிவிட்டமின் எடுத்துக்காங்க ஜாயிண்ட்டுக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து போன் ப்ராப்ளம் இருக்குது. அவங்க டாக்டர்ஸ் போய் செக் பண்ணதுக்கு இது நார்மல் தான், அது நார்மல் பீப்புளுக்கு இருக்கிறது தான், இது ஒன்றும் பயப்பட வேணாம். உடனே அதுக்காக என்ன பண்ணாங்க, ஒரு ஃபுட் ஹேபிட்டை சேஞ்ச் பண்ணாங்க. அவர் இப்போ திரும்ப ஒரு 3 மந்த் கழிச்சு டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது நார்மல் வந்துருச்சு. ஏன்னா நார்மல் ஜென்ரல் ஃபிட்னஸில் இருக்கிறவங்களே இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து ஜிம்முக்கு போகிறவங்க வந்து இதை பார்த்தா எதுவும் யாரும் பயப்படுறதோ இது பண்ணுறதோ வேணாம். நான் சிம்பிளாக விஷயம் சொல்கிறேன். நல்ல ஒரு ஃபுட் ஹேபிட்டை ஃபாலோ பண்ணுறவங்க, நல்லா ஸ்லீப் இருக்கவங்க, நல்லா தண்ணி குடிக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்ளமே வராது. தண்ணி கம்மியாக குடிக்கிறவங்க, ஃபுட் ஹேபிட்டில் மிஸ்டேக் பண்ணுறவங்க, ஜங்க் ஃபுட் நிறையா சாப்பிட்றவங்க, நிறையா லிக்கர் எடுக்கிறவங்க, நிறையா டொபாக்கோ எடுக்கிறவங்க, டிசிப்ளின் இல்லாமல் இருக்கவங்க தான் இதை பார்த்து பயப்படணும். டிசிப்ளினாக இருக்கேன், நான் பர்ஃபெக்டாக ஜிம் போனால் பர்ஃபெக்டாக வரேன், எனக்கு நல்லா எனக்கு யூரின் போகுது, நல்லா எனக்கு மோஷன் போகுது, நல்லா எனக்கு ஸ்லீப் வருது, நல்லா எனக்கு முடி வளருது, என் ஸ்கின் நல்லா இருக்குது, இது மாதிரி எதுவுமே எனக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க பயப்பட வேணாம். ஏதாவது ப்ராப்ளம், நிறையா எனக்கு முடி கொட்டுது, யூரின் ஒழுங்காக போகல, மோஷன் ஒழுங்காக போகல, ஸ்டொமக் ரொம்ப ப்ளோட் ஆகுது, டைஜஸ்டிங் ப்ராப்ளம் இருக்குது, இவங்கெல்லாம் வந்து பயப்பட வேண்டிய விஷயம். பயப்பட வேண்டியதுன்னா அது மாதிரி உயிர் போகிறதுக்கு பயப்பட தேவையில்ல. நமக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு போயிட்டு ஒரு லேப்லேயோ போய் டெஸ்ட் எடுத்துகிட்டு ஜென்ரல் அட்வைஸ் பார்த்துட்டு நியூட்ரிஷனை பார்க்குறது பெஸ்ட்டு. இதை பார்த்து யாரும் பயப்படாதீங்க. யாரோ ஒருத்தர் தப்பு செய்கிறதுனால இன்றைக்கி வந்து நம்ம இதை பார்த்து பயப்பட வேணாம். எவ்வளோ வந்து விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு உலகத்தில், அதான் எல்லாத்தையும் பார்த்து நம்ம வந்து பயப்படணுங்க தேவை கிடையாது. அதனால இந்த மாதிரி நல்ல ஒரு லைஃப் ஸ்டைலில் இருக்கவங்க இதை பார்த்து பயப்பட வேணாம். ஸோ என்றைக்குமே வந்து 3 month ஒன்ஸோ 6 month ஒன்ஸோ அவங்க செக்அப் பண்ணி பார்க்குறது நான் ஒரு நல்ல விதிமுறைங்கிறத சொல்லுவேன்.
யூடியூப்ல வெளியாகிற gym workout சம்பந்தமான வீடியோஸ் பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன?
முக்கியமான விஷயம், எனக்கு கூட கேட்டாங்க, நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து ஒர்க் அவுட்ஸ்லாம் போடுறதில்ல பண்ணுறதில்ல அப்படின்னு. என்றைக்குமே வந்து நம்மளோட கோல் இந்த மாதிரி நம்ம ஒர்க் அவுட் பண்ணுவோம், நம்மளோட கோல் இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம். அதை பார்த்து உங்கள் பசங்க பண்ணும்போது என்ன ஆகும்னா, நான் ஒரு 8 வருஷமாக அந்த ஃபீல்டில் இருக்கிறேன். ஒரு ஜீரோலேருந்து வளர்ந்து வந்து அந்த விஷயத்தை நான் பண்ணுறேன். இன்றைக்கி நான் வந்து நான் பண்ணுறதை வந்து டேரெக்டாக அவங்க வந்து மைண்டில் எடுத்துக்கிட்டு அதை அப்படியே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா இன்ஜுரி ஆகுது. இப்போ ஒரு அட்வைஸ் கொடுக்குறோம் அப்படின்னா நான் பேசிக்காக என்ன பண்ணிக்கணும் தெரிஞ்சுக்கணும். பேசிக் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இப்போ இன்டர்நேஷனல் பாடி பில்டர் வந்து ஒரு 200 kg 400 kg போட்டு பண்ணுறாங்க அப்படின்னா அதை பார்த்து அப்படியே பசங்க பண்ணுறாங்க. ஆனால் இந்த பையன் வந்து பிகினராக இருப்பான். அப்போ என்ன ஆகும்னா ஹெவி இன்ஜுரிஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க. அப்போ கண்டிப்பாக வந்து ஜிம் மேலே ஒரு நெகட்டிவ்ஸ் வருது. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, யூடியூப்ஸை பார்க்குறீங்க அப்படின்னா வந்து எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, என்ன சொல்ல வராங்க மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அதை டேரெக்டாக நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பார்க்காதீங்க. பேசிக் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபிட்னஸோட ஒரு மித்து என்ன, அதோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதில் என்ன செய்யணுங்க தெரிஞ்சுக்கிட்டு யூடியூப்ஸை பாருங்கள். யூடியூப்புங்கிறது மஸ்ட்டு. நாளைக்கு நல்ல விஷயத்தை நம்ம பார்க்குறோம், தெரிஞ்சுக்கிறோம். அதனால் நான் தப்பு சொல்ல வரல. அதனால் அதை பார்த்து ட்ரை பண்ணுறேன்னு பண்ணாதீங்க, அதை கற்றுக்கணும்னு நினைங்க. ட்ரை பண்ணுறது வேறு, கற்றுக்கணும்னு நினைக்கிறது வேறு. இப்போ டெட் லிஃப்ட் ஒருத்தவங்க 200 kg lift பண்ணுறாங்க, தலைக்கு மேலே ஒரு 200 கிலோ தூக்குறாங்க அப்படின்னா அதை ட்ரை பண்ணக்கூடாது. அதை எப்படி பண்ணாங்கங்கிறத கற்றுக்க பாருங்கள். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த 200 kg அவங்க தூக்கும் போது உங்களுக்கு தெரியும் நாலேஜ் எங்கே வந்து யூஸ் ஆயிருக்கிறது. யூடியூபுக்கு வந்து ஒரு நாலேஜ், அந்த நாலேஜ் எப்படி பண்ணணும் அப்படின்னா இதை கற்றுக்கிறதுக்கு உண்டான பேசிக்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், டெஃபினட்டாக கற்றுக்க முடியும். யூடியூப்ஸ் பற்றி நம்ம எதுவுமே குறை சொல்ல முடியாது. நான் சொல்ல போனேன் அப்படின்னா வந்து இன்றைக்கி யூடியூப்ஸ் எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கு. நான் ஒரு 2012 13 பாடி பில்டிங் பண்ணணும்னு ஜிம்முக்கு என்ட்ரானேன். இன்றைக்கி இவ்வளோ தூரம் அச்சீவ் பண்ணி நல்லபடியாக போயிட்டுருக்கு அப்படின்னா இப்போ காலகட்டத்தில் யூடியூப் எனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிக் கொடுத்துருக்கு. அதை ஃபாலோ பண்ணதுனால தான் இன்றைக்கி நான் வந்து நிறைய பேருக்கு உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்து முன்னோர்த்தவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ண முடியுது, உங்கள் முடிய பேச முடியுது. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா வந்து கொஷின்ஸை யார் வேணால் எழுப்பலாம், அதனால் ஒரு விஷயமே கிடையாது. சொல்ல வர விஷயத்த கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாலே அந்த ப்ராப்ளம் வராது.
I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no, I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up! It's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the chemistry. It's time to break up so I can make a better me. Better believe in your mind, cause it's everything. You can mold, shape, find almost anything. All it takes is some time and some clarity to find your identity. It's mind over everything. And when I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal. When I feel like this, I'm immortal.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், விழிப்புணர்வு எல்லாத்துலேயும் அவசியம். அதுக்காக இந்த கான்டென்ட்டை பற்றி இவ்வளோ தூரம் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருந்தேன். கார்த்திக் ஈஸ்வரன் அவர்களோட பதில்களையும் கொடுத்துருந்தேன். ஸோ ஜிம் அப்படின்றத தவறான விஷயமா பார்க்காதீங்க. ஏன்னா டாக்டர்ஸ் வரைக்கும் சஜஸ்ட் பண்ணுறது உடற்பயிற்சி கம்பல்சரியாக வேணும் ஒரு மனுஷனுக்கு ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ சிறந்த உடற்பயிற்சிகள் பட்டியலில் ஜிம்ன்றதும் முக்கியமானதாக இருக்குது. ஸோ இது போல சில நெகட்டிவான செய்திகள் வருதுன்னு உண்மையான விவரத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அவசரப்பட்டுறாதீங்க. ஐயோ இனிமேல் போக வேணாமான்னு சொல்லிட்டு. உங்கள் உடம்பு தான் இருந்தாலும் பொதுநலன் சார்ந்து சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.